வாணா வந்து உட்காருங்க வரப்பா என்னம்மா வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அண்ணா முத தடையோ நம்ம பண்ணைக்கு வந்திருக்காரு ஒரு கோழி அடிச்சு ஆக்கு போ அவன் முத தட வந்தா சர்பத்து வாங்கி கொடுங்கடா எங்கட ஏண்டா இழுத்து போட சாத்துறீங்க தம்பி நான் சைவம் உனக்கு தெரியாதா தெரியாதுண்ணா சரி தம்பி இப்ப தெரிஞ்சுக்க பரவாயில்லையே ஆள் ஒரு சைஸா இருந்தாலும் சைவமா இருந்தாயா ஏமா நீ போய் முள்ளங்கி சாம்பார் வச்சு முட்டகோசு பொரியல் பண்ணு முட்டகோச வேணாப்பா முட்டை பொரியல் பண்ண சொல்லு என்னன்னா சைவம் சொன்னீங்க தம்பி உடனே தப்பா நினைக்காதப்பா நான் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன் மத்தபடி நான் செய்வோம் தான் பரவாயில்ல விடுங்கண்ண நாங்களும் உங்கள மாதிரி தான் என்னப்பா சொல்ற நீங்களும் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவீங்களா இல்ல நாங்க கொஞ்ச நாள் பொறுமையா இருந்து அந்த முட்டை வளர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவோம் மத்தபடி நாங்களும் செய்வோம் தான்